ஒரு அதிகாரத்திற்காகவும் ஏராளமான ஒரு தொழில் மயம் வட சென்னையில், அந்த பூர்வீக சென்னையில் நடக்கிறது. எனவே ஏராளமான தொழிலாளர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய இடமாக அந்த வடசென்னை பகுதி அமைகிறது. சென்னை என்பது ஒரு காலனிய காலகட்டத்தினுடைய ஒரு கேந்திரமாக எப்படி உருவாகிறது, அது எப்படி ஒரு தொழில் நகரமாக அல்லது நிறைய தொழிலாளர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வெவ்வேறு நிலப்பரப்புகளிலிருந்து சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். காலனியத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய, பூர்த்தி செய்யக்கூடிய, அந்த உற்பத்தியை நிறைவேற்றக்கூடிய தொழிலாளர்களாக அவர்கள் ஒன்றிணைகிறார்கள். ஆனால் இந்த நவீன வாய்ப்பு அதிலிருந்து அவர்கள் புதிய ஜனநாயக விடுதலையை நோக்கி செல்வதற்கும், அன்று தமிழகத்தில் முகிழ்த்த அரசியல் இயக்கங்களில் தங்களை இணைத்து கொண்டு பயணிப்பதற்கும் ஒரு புதிய திறப்புகளை அந்த வரலாற்று சூழல் உருவாக்குகிறது. ஒரு தொழிலாளர் வர்க்கமாக அல்லது ஒடுக்கப்பட்ட ஒரு வர்க்கமாக அதிகாரத்துக்கு எதிராக கிளறக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் ஒன்று திரண்டு அவர்களுக்கான ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி அங்காயா வம்சம் என்பது ஒரு உழைப்பு சக்தியாக, உழைப்பு சமூகமாக இருந்து மெல்ல மெல்ல தங்களுக்கான அரசியல் விடுதலையை நோக்கிய ஒரு மேல் நோக்கிய நகர்வை அடைகிறார். ஒரு பூர்வீக சென்னையை, உண்மையிலே அது வட சென்னை என்பதை விட ஒரு பூர்வீக சென்னை என சொல்லலாம். சென்னையின் வேர்கள் அங்குதான் இருக்கின்றன. சென்னை என்பது உழைக்கக்கூடிய மக்களால் கட்டி எழுப்பப்பட்ட நகரம்.
நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக இந்த நூல் அறிமுக உரை துவங்க இருக்கிறது. இங்கே புறநடை, இடைவெளி, பாவல் உள்ளிட்ட சிற்றிதழ்களின் ஆசிரியராக இருப்பவர். இவரது கட்டுரைகள் அலாவும் புல் என்ற பெயரிலே நூலாக வந்துள்ளது. சிறு பத்திரிகைகளில் அறிவியல் புனைவு கதைகளை மொழிபெயர்த்துள்ளார். குறும் புனைவுகளையும் எழுதி வருகிறார். உலகளாவிய அறிவியல் சிறுகதைகளின் மொழிபெயர்ப்புகளை தொகுத்து மீ உலக விஞ்ஞானம் என்ற சிறுகதை நூல் என்னும் தொகுப்பை கொண்டு வந்துள்ளார். அறிவியல் புனைவு சார்ந்த மொழிபெயர்ப்புகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் மரியாதைக்குரிய எழுத்தாளர் பிரவீன் பஹ்ருலி அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த அங்காயா வம்சம் என்ற கண்மணி அவர்கள் எழுதியிருக்கிற நூல் தமிழ்கூறு நல்லுலகிற்கு ஒரு முக்கியமான ஒரு வருகை.
ஏனென்றால் ஒரு வாழ்வு அனுபவத்தை, ஒரு பெர்சனலான ஒரு தனி மனித வாழ்வு அனுபவத்தை ஒரு படைப்பாக கொண்டு வருவது என்பது மிகவும் எளிதான ஒன்று, தொடர்ந்து நிகழக்கூடிய ஒன்று. ஆனால் ஒரு வரலாற்று ஆவணத்தை ஒரு ஆய்வுத்தன்மையில் மிகப்பெரிய உழைப்போடும் படைப்பூக்கத்தோடும் கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு முயற்சி. அது தொடர்ந்து தமிழில் ஒரு 10, 15 அல்லது 20 ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை பரப்பை எடுத்துக்கொண்டு அல்லது ஒரு வரலாற்று பரப்பை எடுத்துக்கொண்டு அந்த வரலாற்று பரப்பினுடைய சமூக பண்பாட்டு கூறுகளை ஒரு ஆவணத்தன்மையில் தொகுத்து அதனூடாக ஒரு புனைவை செலுத்துவது என்பது ஒரு முக்கியமான முயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியில் இந்த ஒரு அங்காயா நாவலையும் வைத்து பார்க்கலாம். இந்த நாவலை நான் ஒரு வாசகனாக அணுகும் பொழுது ஒரு 3 கூறுகளாக நான் அணுகினேன். அல்லது இந்த நாவல் ஒரு 3 அடுக்குகள் கொண்டது என கூறலாம். அதாவது ஒரு பூர்வீகமான சென்னை, சென்னையுடைய ஒரு தொன்மையான வரலாறு, இந்த வரலாறை ஒரு சமூகவியல் பார்வையோடு அதன் பண்பாட்டு தன்மைகளோடு அந்த வரலாற்றின் தரவுகளை தொகுத்து ஒரு ஆவணமாக வெளிப்படுத்துவது, இது ஒரு தளமாக நாவலில் இயங்குகிறது. ஒரு அதிகாரத்திற்காகவும் ஏராளமான ஒரு தொழில் மயம் வட சென்னையில், அந்த பூர்வீக சென்னையில் நடக்கிறது. எனவே ஏராளமான தொழிலாளர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய இடமாக அந்த வடசென்னை பகுதி அமைகிறது. வர்க்கமாக, அதாவது சாதி கடந்து, மதம் கடந்து, நிறம் கடந்து, இனம் கடந்து இந்த பூர்வீக சென்னையில் பல தொழிலாளர்கள் ஒன்று திரள்கிறார்கள். ஒரு வர்க்கமாக ஒன்று திரளக்கூடிய ஒரு வரலாற்று சூழல் வந்து உருவாகிறது. அந்த பகுதி தான் இந்த நாவலில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் சென்னை என்பது ஒரு காலனிய காலகட்டத்தினுடைய ஒரு கேந்திரமாக எப்படி உருவாகிறது, அது எப்படி ஒரு தொழில் நகரமாக அல்லது நிறைய தொழிலாளர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வெவ்வேறு நிலப்பரப்புகளிலிருந்து சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். காலனியத்தின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய, பூர்த்தி செய்யக்கூடிய, அந்த உற்பத்தியை வந்து நிறைவேற்றக்கூடிய தொழிலாளர்களாக அவர்கள் ஒன்றிணைகிறார்கள். ஆனால் இந்த நவீன வாய்ப்பு அதிலிருந்து அவர்கள் புதிய ஜனநாயக விடுதலையை நோக்கி செல்வதற்கும், அன்று தமிழகத்தில் முகிழ்த்த அரசியல் இயக்கங்களில் தங்களை இணைத்து கொண்டு பயணிப்பதற்கும் ஒரு புதிய திறப்புகளை அந்த வரலாற்று சூழல் வந்து உருவாக்குகிறது. இது இந்த நாவலினுடைய ஒரு சமூக பின்புலமாக அமைகிறது. இதன் ஊடாக 2 கதைகளை ஆசிரியர் தொடுக்கிறார். ஒன்று, இந்த பூர்வீக சென்னை பகுதியில் வாழக்கூடிய ஏகாம்பரம் பிள்ளை எனக்கூடிய ஒரு மனிதர். அதாவது ஏகாம்பரம் பிள்ளை ஒரு வர்க்க ரீதியாக ஒரு ஆதிக்கம் மிகுந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்.
அந்த ஏகாம்பரம் பிள்ளை இந்த நாவலின் கதை மாந்தர் சித்திரம்படி மிகவும் நல்லியல்பு கொண்டவராக இருக்கிறார். அவருடைய பணியாளர்களை வந்து மிக மிக சிறப்பாக நல்லியல்புடன் நடத்துகிறார். மிகப்பெரிய தொழில் வணிகராக இருக்கிறார், ஏற்றுமதி செய்கிறார். ஆனால் வரலாற்றின் போக்கு அவரை பாதிக்கிறது. இந்த நாவலில் அதாவது வரலாற்றினூடாக மனிதர்கள் எப்படி நகர்கிறார்கள் அல்லது இந்த தனி மனிதர்கள் வரலாற்றுக்குள் தங்களை எப்படி பொருத்திக் கொள்கிறார்கள் என்ற இரண்டு காட்சியும் இருக்கிறது. ஆகவே இந்த ஏகாம்பரம் பிள்ளை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார வர்க்கத்தை சேர்ந்திருந்தாலும் மிக ஒரு நல்லியல்பு கொண்ட மனிதராக, ஒரு ஏற்றுமதி செய்யக்கூடியவராக, ஆங்கிலேயர்களுக்கான மர பீப்பாய்களை செய்யக்கூடியவர்களாக, அதாவது அவர்களுக்கான அந்த மதுவை சேமிக்கக்கூடிய மரப்பீப்பாய்களை செய்யக்கூடிய ஒரு தொழில் செய்பவராக இருக்கிறார். ஆனால் இரண்டாம் உலகப் போர் உருவாகிறது. மரப்பீப்பாய்கள் மெல்ல மெல்ல தங்களுடைய சந்தை தேவையை இழக்கின்றன. அந்த இடத்தை அந்த டின் எனக்கூடிய தகர டப்பாக்கள் வந்து அந்த இடத்தை நிறைவு செய்கின்றன. அவர் திடீரென்று வேறு ஒரு தொழிலுக்கு அல்லது வேறு ஒரு உற்பத்தி முறைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்காக ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் மிகப்பெரிய முதலீடு செய்து அதனால் இரண்டாம் உலகப் போர் சூழலில் ஜப்பான் ஒரு மிகப்பெரிய அணுகுண்டு தாக்குதலால் நெருக்கடியை சந்திக்கும் பொழுது அந்த நெருக்கடி இவரையும் பாதிக்கிறது. இவர் தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கிறார். இந்த சரிவிலிருந்து அவர் மெல்ல மெல்ல இந்த பொருள்மயமான வாழ்க்கையின் மதிப்புகளிலிருந்து வெளியே வந்து மெல்ல மெல்ல இங்கே உருவாகி கொண்டிருந்த ஒரு congress இயக்கத்தில் தன்னை அப்படியே இணைத்து கொண்டு செல்கிறார். இந்த கடைசி பகுதியில் அவர் ஒரு தனிமை உணர்கிறார். அதுவரையில் வந்து அவரை சூழ்ந்திருந்த அல்லது பொருள்மயமான அந்த வாழ்விலிருந்து ஒரு அகத்தனிமை உணர்ந்து மெல்ல மெல்ல அதிலிருந்து விலகி மெல்ல ஒரு congress இயக்கத்தோடு அல்லது ஒரு லட்சியத்தன்மையோடு ஒரு லட்சியவாத தன்மையோடு இணைத்து கொண்டு செல்கிறார். இதற்கு நேர் எதிரான இன்னொரு சித்திரம் அங்காயா எனக்கூடிய இந்த நாவலுடைய முக்கியமான ஒரு தலைமை பாத்திரம். அங்காயா அவர்கள் ராணிப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர். அவர் தன்னுடைய குழந்தைகளோடு தன் கணவனை இழந்த நிலையில் சென்னையை நோக்கி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு வருகிறார். இங்கு தன்னுடைய தலைமுறையை வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்து கொண்டு இந்த புனைவில் வரக்கூடிய எல்லா பெண்களுமே மிகப்பெரிய துணிச்சல் கொண்டவர்களாக, மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர்களாக, போராடக்கூடியவர்களாக, ஒருவரை ஒருவர் தோள் கொடுத்து தூக்கி செல்லக்கூடியவர்களாக, தோழமை உணர்வு கொண்டவர்களாக இந்த நாவலில் படைக்கப்பட்டுள்ளது. அங்காயா வந்து சென்னைக்கு வரும்பொழுது அவரை அவருடைய வர்க்கத்தைச் சேர்ந்த அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களை அவரை அரவணைத்துக் கொள்கிறார்கள். அதனூடாக அவர் வாழ்க்கையின் அடுத்த ஒரு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்கிறார். இப்படி அங்காயா வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டு தன்னுடைய தலைமுறைகளை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு உழைப்பு சக்தி, பெண் வந்து ஒரு மிகப்பெரிய உழைப்பு சக்தியாக அங்கே வெளிப்படுகிறாள். அங்காயாவும் அந்த அந்த ஒரு அதன் ஒரு நீட்சியில் அவருடைய மருமகனாகிய ஒருவர் பாளையம் என்பவர், அவர் மெல்ல மெல்ல தமிழகத்தில் அப்போதுதான் திராவிட இயக்க சலனங்கள் வந்து நிகழ்கின்றன. திராவிட இயக்கத்தினூடாக பகுத்தறிவு பேசப்படுகிறது, சாதி மறுப்பு பேசப்படுகிறது, பெண் விடுதலை பேசப்படுகிறது, மத சடங்குகள் வந்து கடுமையாக எதிர்க்கப்படுகின்றன. இந்த சூழலில் இதையும் இணைத்து கொண்டு அவருடைய ஒரு மருமகன் மெல்ல மெல்ல பாளையம் அந்த அரசியல் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அதாவது ஒரு தொழிலாளர் வர்க்கமாக அல்லது ஒடுக்கப்பட்ட ஒரு வர்க்கமாக அதிகாரத்துக்கு எதிராக கிளறக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் ஒன்று திரண்டு அவர்களுக்கான ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி அங்காயா வம்சம் என்பது ஒரு உழைப்பு சக்தியாக, உழைப்பு சமூகமாக இருந்து மெல்ல மெல்ல தங்களுக்கான அரசியல் விடுதலையை நோக்கிய ஒரு மேல் நோக்கிய நகர்வை அடைகிறார்கள். இந்த பக்கம் இவர் ஏகாம்பரம் பிள்ளை தன்னுடைய பொருள் சார்ந்த உயரத்திலிருந்து மெல்ல வீழ்ச்சி அடைந்து அவருடைய ஒரு அகத்தனிமையிலிருந்து மெல்ல மெல்ல ஒரு congress இயக்கத்தில் போய் ஐக்கியமாகிறார். இந்த இரண்டு தனி மனிதர்கள் வழியாக உண்மையிலேயே தமிழ் சமூகத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் வந்து ரொம்ப ஒரு நுட்பமாக பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். அதற்கு இந்த வடசென்னை பகுதியை அவர் முக்கியமான ஒரு ஆதார ஒரு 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 லேண்ட்ஸ்கேப்பாக கொண்டிருக்கிறார். இன்னொன்று, அவர் இந்த ஒரு படைப்பு யதார்த்தத்தை பிரதிபலிப்பது என்பது வேறு, உண்மையிலேயே ஒரு படைப்பு ஒரு யதார்த்தத்தை மறுபுனைவு தான் செய்கிறது. இந்த படைப்பில் அவர் ஒரு பூர்வீக சென்னையை, உண்மையிலே அது வட சென்னை என்பதை விட ஒரு பூர்வீக சென்னை என சொல்லலாம். சென்னையின் வேர்கள் அங்குதான் இருக்கின்றன. சென்னை என்பது உழைக்கக்கூடிய மக்களால் கட்டி எழுப்பப்பட்ட நகரம். புழுதியால் வந்து கட்டி எழுப்பப்பட்ட, அதற்கான பிரத்யேக தொன்மங்கள் இருக்கின்றன, அதற்கான பிரத்யேக வழக்காறுகள் இருக்கின்றன, அதற்கான பிரத்யேக வரலாறு இருக்கிறது. அந்த பகுதிகள் அனைவற்றையும், அந்த பண்பாட்டு கூறுகள் அனைவற்றையும், அந்த மாதா கோவில் திருவிழா ஆகட்டும், அல்லது அன்று இருந்த திருமண முறைகளாகட்டும், அல்லது அன்னைக்கு இருந்த ஒரு சைனா பஜார், அங்கு வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எப்படி இயங்குவார்கள், அவர்களுடைய வாழ்க்கை ஓட்டம் எப்படி இருக்கும், அனைத்தையும் மிக துல்லியமாக ஒரு நுட்பமான ஒரு பார்வையோடு, ஏனென்றால் ஒரு நல்ல நாவலில் அந்த நுண் விவரணைகள், மைக்ரோ டீட்டெயில்ஸ் என கூறுவார்கள். அந்த மைக்ரோ டீட்டெயில்ஸ் வந்து மிக மிக இன்றியமையாதது. உதாரணத்திற்கு ஒரு லாந்தர் விளக்கு கூட அவ்வளவு கனமாக இருக்கிறது அந்த நாவலுக்குள். அது ஒரு கதாபாத்திரமாக இருக்கிறது. ஒரு பாய்லர் வந்தால் கூட அது வந்து ஒரு கதாபாத்திரம் உணரக்கூடிய அளவுக்கு ஒரு ஆழமான சித்திரமாக, எதுவுமே வந்து ஒரு தட்டையான ஒரு ஒரு தேவைக்காக ஒரு தேவையின்மையோடு பொருத்தாமல் அந்த கதைக்களத்தோடு பொருந்துவதைக்கூடிய அந்த கனபரிமாண தன்மையோடு அது இருக்கிறது. ஒரு புகைவண்டி ரயில் கூட அவ்வளவு ஆழமான ஒரு சித்திரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வடசென்னை எப்படி ஒரு படைப்பூக்கமாக உருவான நகரம், அதாவது உலகிலேயே மிக மிக படைப்பூக்கமிக்கவர்கள் தொழிலாளர்கள் தான். உழைப்பு தான் மிக மிக படைப்பூக்கமானது. ஸோ உழைப்பின் வழியாக தான் இந்த சென்னை நகரம் உருவாகி இருக்கிறது என்பதை ரொம்ப ஆழமாக கூறியிருக்கிறார். அதாவது அந்த தொழிலாளர்கள் எப்படி சாதி மத இனம் கடந்து இருந்திருக்கிறார்கள் என்பதையும் கூறுகிறார். ஆனால் ஆசிரியருடைய ஒரு பின்புலம் வந்து ஒரு மார்க்சிய சிந்தனை பள்ளியாக இருக்கலாம் என நான் அனுமானிக்கிறேன். அதனால் நாவலில் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வந்து அவர் ஒரு ஒரு கருத்துரையை அல்லது ஒரு உரையை உரையாடலை செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு ஒரு படகோட்டம் பற்றி வந்தால் கூட படகுகள் தோன்றிய வரலாறு எப்போது, எகிப்தில் படகு ஓடியது எப்படி, சங்க காலத்தில் படகுகள் எப்படி செலுத்தப்பட்டன, ஒரு மார்க்சியத்துடைய ஒரு ஒரு வரலாற்று பொருள் முதல்வாதம் என கூறுகிறோம் அல்லவா, ஒரு உற்பத்தி வரலாற்றின் வழியாக வரலாற்றை பார்ப்பது, அந்த ஒரு கோணத்தின் அடிப்படையில் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ ஆசிரியர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இது வந்து இந்த நாவலின் இயல்பாக இருக்கிறது. ஆனால் பொதுவாக இன்னும் ஒரு புனைவுச் செறிவோடு இந்த நான் சொன்ன அந்த மூன்று கூறுகளும் செறிந்து செல்லக்கூடிய இடங்கள் வந்து புனைவுடைய பலமாக இருக்கிறது. சில இடங்களில் அந்த மூன்று கூறுகளும் ஒன்றோடு ஒன்று ஒரு நியாயம் செய்யாமல் செய்யும் பொழுது அது நாவலுக்கான கொஞ்சம் ஆற்றலை குறைக்கக்கூடிய இடமாக இருக்கலாம் என நினைக்கிறேன். அதனால இந்த நாவல் வந்து எனக்கு வடசென்னை பகுதியோடு நேரடியான பரிச்சயம் கிடையாது, வாசிப்பு வழியான பரிச்சயம்தான். கரண் கார்கி போன்றவர்கள் அந்த மண்ணின் வாசத்தோடு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் நான் புரிந்து கொண்ட வகையில் இதை முன்வைத்ததில் எனக்கு மகிழ்ச்சி. இதை பிரியம் அவர்கள் வந்து மிக பிரியத்தோடு என்னை வந்து அழைத்தார். அவர் எடுத்த முயற்சிகள் வந்து எனக்கு தெரியும். அதெல்லாமே மகிழ்ச்சியான தருணங்கள். இந்த நாவலை பற்றி இறுதியாக என்னுடைய ஒரு வாசகனாக என்னுடைய மதிப்பீடு என்னவென்றால் இந்த நாவலில் புனைவாசிரியரை விட அந்த கட்டுரையாளருடைய அல்லது விமர்சகருடைய குரல் வந்து கொஞ்சம் ஓங்கி ஒலிக்கிறது. அதை வந்து அவர் தொடர்ந்து புனைவு களத்தில் இயங்கும் பொழுது, ஏன்னா அவர் தொடர்ந்து அப்படி ஒரு கோட்பாட்டாளராக இயங்கி இருக்கிறார். தொடர்ந்து இந்த புனைவுக்குள் அவர் இயங்கும் பொழுது அவர் இன்னும் கூட ஒரு புனைவாக எப்படி வெளிப்படுத்துவது, ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு கருத்து கோர்வையை கடந்து ஒரு புனைவாக எப்படி வெளிப்படுத்தலாம் என்று தொடர்ந்து பரிசோதிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றன. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த கலாச்சார விவரணைகள், அந்த மைக்ரோ டீட்டெயில்ஸ் எனக்கூடிய பண்பாட்டு விவரணைகள் வந்து ஒரு மிகப்பெரிய உழைப்பின் வெளிப்பாடாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இன்று சென்னை என்பது வந்து ஒரு மிகப்பெரிய உலகமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தையாக மாறிவிட்டது. சென்னை வந்து ஒரு உலகமயமாக்கலுக்கு பிறகு ஒரு 25-30 ஆண்டுகளை கடந்த பிறகு சென்னை என்பது முற்றிலுமாக அதனுடைய அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டு விட்டன. அதனுடைய தொன்மையான ஆன்மா வந்து சிதைக்கப்பட்டு விட்டது. உண்மையிலேயே சென்னையுடைய ஒரு தொன்மையான ஆன்மா என்பது பூர்வீக சென்னை தான், அது வட சென்னை தான். ஸோ இன்றைய காலகட்டத்தில் அப்படி ஒரு படைப்பு வருவது, அதை நாம் முன்வைப்பது முன்னெடுப்பது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. வாய்ப்பளித்த அனைவருக்கும் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.